ம் அதே மாதிரி லைட்டாக தெளிங்கண்ணே. கொஞ்சம் பவுடர் எடுத்து கொடுங்க அண்ணன்ட்ட.
போதுமா ஊற்றுமா?
ம் போதும்ண்ணே போதும்ண்ணே.
பூரா போட்டுவா?
ஆ உங்கள் ஊரில் கொட்டிடுங்க. அதை விட அது நல்லாவே இருக்கும் பாருங்கள். நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா மூணு சப்பத்து கூட போட்டுக்க நூறை.
ம்.
ஆ
நூறு நூறு மூணு பத்துக்கா?
ம் லைட் லைட்டாக தூக்கி இந்த அளப்புங்கண்ணே. அந்த அண்ணன் சொல்லுவார், அப்படியே அளப்புங்க.
அப்படி கிளம்பி.
ம்
சரிங்களா?
நான்
போதும் போதும் நினைக்கிறேன். நல்லாயிருக்கு.
மறந்து போட்டுருக்கோம்.
போதும்ண்ணே. அந்த தார்பால் ஓட்டினது திரும்ப திரும்ப ஓட்டுறனால உங்களுக்கு ம் நல்லாயிருக்கு.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தினேஷ்குமார். நான் வந்து எண்டோஃபில் கம்பெனியில் வந்து ஃபீல்டு ஸ்டாஃபாக வேலை பண்ணி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது வந்து நம்ம குண்டுப்பட்டிங்கிற ஊரில் வந்து இப்போதைக்கு இருக்கோம். உருளைக்கிழங்கு நம்ம வந்து நடவு பண்ணும்போது ஸ்ப்ரிண்ட்டுங்கிற மருந்தில் வந்து சீட் ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து போட்டோம். அதாவது நீங்களே பாருங்களேன், அதாவது இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாக ஸ்ப்ரிண்ட்டுனால சீட் ட்ரீட்மெண்ட் பண்ணி போட்டது. அதாவது ஒரே லெவலாக இருக்குது. அதே இதில் தண்டு நம்ம வந்து எல்லாத்துலேயும் அந்த ஒரு கெடு நிமிஷம். ஆ தடிமன் தடிமனாகவும் இருக்குது. அதே இதில் ஆப்போசிட் ஃபீல்டில் நீங்களே பாருங்களேன், இங்கிட்டு வந்து ஸ்பிரிண்ட் சீட் ட்ரீட்மெண்ட் பண்ணாதது ஒரே லேண்டு பாருங்களேன் அப்படியேன்னு. அதாவது செடி வந்து அன்ஈவனாக இருக்குது, ஒன்றும் அவ்வளோக்காண்டி நல்லா இல்லை.